சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எப்பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை மா மணி வே சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீர நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருஞான சம்பந்த பெருமானார் திருவடி போற்றி. திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய திருக்கடைக்காப்பு என்னும் முதல் தமிழ் வேதத்தில் திருமுதுகுன்றம் என்ற என்ற பதியிலே அருளிய ஒரு பாடலில் ஆறாவது ஒரு பதிகத்தில் ஆறாவது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் நமக்கு திருவருள் கூட்டியிருக்கிறார் சிவபெருமான். அன்பர் பெருமக்களே, இந்த பாடல்ல நமக்கு என்ன அருளை அருளுகிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள் என்று சிந்திப்போமாக. முதலில் பாடலை சிந்திப்போம். இது இதனுடைய பண் வந்து பழந்தக்க ராகம். ராகம் வந்து சுத்த சாவேரி. திருச்சிற்றம்பலம். சுழிந்த கங்கை தோய்ந்த திங்கள் சுழிந்த கங்கை தோய்ந்த திங்கள் தொல்லரா நல்லிதழி சழிந்த சென்னி சைவ வேடம் தான் நினைந்து ஐம்புலனும் அழிந்த சிந்தை அந்த நாளர்க்கு என்ற பாடம் சைவ வேடம் தான் நினைந்து ஐம்புலனும் அழிந்த சிந்தை அந்த நாளர்க்கு அறம் பொருள் இன்பம் வீடு மொழிந்த வாயான் முக்கண்ணாதி மேயது முதுகுன்றே. ஏ சுழிந்த கங்கை தோய்ந்த திங்கள் தொல்லரா நல்லிதழி சனித்த சென்னி சைவ வேடம் தான் நினைந்து ஐம்புலனும் அழிந்த சிந்தை அந்த நாளர் அறம்பொருளின் இன்பம் வீடு மொழிந்த வாயான் முக்கணாதி மேயது முதுகுன்றே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டுல சுவாமி வந்து சைவ வேடத்தை, சைவ வேடம்னா நமக்கு தெரியும், நெத்தியில திருநீரு, கழுத்துல உத்திராகம், அதுக்கு மேல ஜடாமுடி வைக்கிறது, காவி வஸ்திரம் கொடுத்துறது, இதெல்லாம் வந்து சைவத்திற்கான வேடம் அப்படின்னா திருநீரும் உருத்திராக்கமும் மிக மிக அவசியம். அப்படி அந்த சைவ வேடத்தை கண்டு ரொம்ப நெகிழ்ந்து யாரு அந்த அந்த வேடத்துக்கு வணங்குறாங்களோ, அந்த வேடத்துக்கு தலை வணங்குறாங்களோ, அந்த சைவ வேடத்தை சிவமா பார்க்கிறவங்களுக்கு பெருமான் என்னெல்லாம் கொடுக்கிறார் தெரியுமா? இதை யார் சொல்றது தெரியுங்களா? ஞானசம்பந்த சுவாமி சொல்றாங்க. பெருமான் வந்து சிவபெருமான் வந்து அந்த பார்த்தா சொல்லுவோம் நம்ம, சிவபெருமான் தலையில பெரிய சூடியிருக்கிறார், தலையில இருந்து வருது கங்காதேவி, திங்கலை சூடியிருக்கிறாரு, உடம்பு முழுக்க பாம்பை வச்சிருக்காரு, அவருக்கே உரிய மலர் கொன்றை மலர், இதையெல்லாம் சிவபெருமான் அப்படின்னா அது அவருக்கே உரியது. அது வந்து ஒரு சுழிகளோடு, ஒரு அடையாளங்களோடு. அதுதான் இந்த பாட்டுல வந்து சுவாமி சொல்றாங்க. சுழிந்த கங்கை, சுழினா ஒரு அடையாளம். அப்படி சுழிந்த கங்கை தோய்ந்த திங்கள் தொல்லரா நல்லிதழி அப்படிங்கிறாரு. சுழிகளோடு கூடிய கங்கை, அதன் கண் தோய்ந்த திங்கள் சிவபெருமான் தலையில வச்சிருக்கிறார். பழமையான பாம்பு, நல்ல கொன்றை மலர், இப்படி இதையெல்லாம் நெருங்கிய அந்த சென்னியை உடைய தலையில அழகா பொருத்தி வச்சிருக்கிறார். அவர் யாருன்னா முக்கன் ஆதி, மூன்று கண்களை உடைய ஆதியாகிய சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய வேடமானது சைவ வேடம். அந்த சைவ வேடத்தை விருப்புற்று, ஒரு திருநீரும் உருத்திராக்கமும் சைவ வேடம். அந்த சைவ வேடத்தை விருப்புற்று நினைந்து, விருப்புற்று நினைந்தன்னா விருப்பத்தோடு அடியார்கள் இவர்கள் சிவபெருமான் என்று திருநீரும் உருத்திராக்கமும் அணிந்தவர்களை கண்டால் நினைந்து ஐம்புலன்களும் மனமும் அழிந்த சிந்தையராகி, நம்ம கண்ணு கை, இந்த கை தானா வணங்கணும், இந்த கண்ணு ஆகா சிவபெருமானுடைய அடியார் வராருன்னு பார்க்கணும், இந்த மனசு சிவபெருமானுடைய அந்த வேடத்தை நினைக்கணும், இந்த நெஞ்சு அதை நினைக்கணும், ஐம்புலன்கள் எல்லாமே அதுல அழிஞ்சிரும். அழி அழிதல்னா தன் நினைவு மறந்து சிவபெருமானே நமக்கு வந்து நினைவு வரணும். ஐம்புலன்களும் மனமும் அழிந்த சிந்தையராகி. பெருமான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சனகர் சனகாதியர்கள் இவர்களுக்கெல்லாம், இந்த அந்தணர்களுக்கெல்லாம் மறைகளை ஓதக்கூடிய பெருமான். இந்த வாழ்ந்த மறை அப்படின்னா முறை, முறையாக வாழ்வதற்கு வாழ்களை வாழ்வை சொல்லிக் கொடுப்பவர் நம்ம சிவபெருமான். அதுதான் மறையா சொன்னாரு. முறையா வாழறது தான் பெருமான் மறையாக சொன்னார், வேற ஒண்ணும் இல்லை. சரி, இந்த அந்த அறம் என்ன சொல்லி கொடுத்தார் அந்த அந்தணர்களுக்கு? வேதம் சொல்லி கொடுத்தார். வேதம் என்ன சொல்லுது? அறத்தை செய்ய சொல்லுது. அறம், பொருள். நீ அறத்தை செஞ்சீன்னா அதுக்கு உண்டான பொருள் சிவபெருமான் கொடுப்பார். பொருளை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்பத்தை சிவபெருமான் கொடுப்பார். அப்படி இன்பம் வந்த பிறகு உனக்கு சிவபெருமானுடைய சிந்தனையில் இருந்தீங்கன்னா உனக்கு முத்தி, அந்த வீடு பேற்றையும் கொடுப்பார். அப்ப இந்த வேதங்கள் எதை சொல்லுது? அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றை உபதேசித்தார் சிவபெருமான். அந்த சன சனகர் சனந்தரர் அப்படிங்கிற அந்த நால்வருக்கும் அன்றாலின் கீழ இருந்தங்கு அறமுறைத்தான் நால்வருக்கு அப்படின்னு சொல்றது அந்த வரியெல்லாம் பெருமான் வந்து உபதேசித்தார். திருவாயினன், எல்லாருக்கும் உள்ளது வாய் தாங்க. ஆனா சிவபெருமானுடைய திருவாயினாய் அவர் வேதங்களை சொன்னதுனால அவருடைய வாய் திருவாய். அப்படி திருவாயினாக எழுந்தருளி இருப்பது எங்க தெரியுமா? எங்க ஊருக்கு பக்கம் திருமுதுகுன்றம், விருத்தாச்சலம். இந்த விருத்தாச்சலத்துல வேதங்களை உபதேசித்த திருவாயினாக எழுந்தருளி எல்லாருக்கும் அருள்பாலித்து கொண்டு வருகிறார். பழமலை நாதராக, விருத்தகிரீஸ்வர பெருமானாக, அங்கே முதுகுன்ற வாணனாக அந்த திருமுதுகுன்றம் என்ற பதியிலே அருள்பாலித்துக் கொண்டு வருகிறார். அவருடைய தாள் நினைத்து, அவருடைய திருவடியை நினைத்து தாள் இணைத்து என்பனவும் பாடம். அவருடைய திருவடியை நினைச்சு நம்ம வணங்கினோமேயானால் நமக்கும் பெருமான் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றை நமக்கு கொடுப்பார் அப்படின்னு இந்த பாட்டுல ஞானசம்பந்த சுவாமிகள் நமக்கு அருளுகிறார். கொன்றை, மதி, கங்கை முதலியன அணிந்த சென்னியோடு பெருமான் வந்து கொன்றை பூ, மதி, இந்த பிறை நிலவு, கங்கை முதலிய இது எல்லாத்தையும் நான் தன்னோட தலையோடு அந்த பொருத்தியிருக்கிறார். அந்தணருக்கு அருமறைகளை உபதேசித்த இறைவன். இந்த ஆறு அருமறைகள், ஆறு வேதங்கள், அந்த அரு அருமையான மறைகள்.
அப்படிப்பட்ட அந்த மறைகளை உபதேசித்த இறைவன் எங்க இருக்கிறாரு? மேயது திருமுதுகுன்றம் என்கிறது சிவசிவா. அப்படி இந்த பாட்டுல வந்து நமக்கு தெரிஞ்சுக்க நம்ம நம்ம புரியக்கூடியது சுவாமி நமக்கு என்ன அருளை சொல்றாரு அப்படின்னா, சைவ வேடங்களை நாம் சிவமாகவே எண்ணி அவரை வணங்கி அன்பான வார்த்தைகள் உபதேசித்து சிவபெருமானுடைய நினைப்பிலேயே இருந்து அவர்களுக்கு நாம் அடியாருக்கு அடியனாக வாழ வேண்டும். அப்படி சிவபெருமானுடைய திருவடியை மனதிலே நிறுத்தி அடியாருக்கு அடியனாக அடியார்களுக்கு நன்மை செய்து அடியார்களுக்கு அன்பு செய்து ஒற்றுமையாக வாழ வேண்டும். குறிப்பாக அடியார்கள் அடியார்களை பார்த்தாலே நமக்கு அவர் அது செய்கிறார், இவர் இது செய்கிறார், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தொண்டுங்க. ஆமா, அவர் அதே தான் செய்வார். இவர் என்ன காசு நூறு ரூபாயை கொடுத்துட்டு பேசாம ஒதுக்குவார். அவரு சுத்துவார், ஆனா அவர் கையில இருந்து ஒன்றும் போட மாட்டாரு. இவர் வந்து சாமி சாமின்னு எப்பவும் கோயிலுக்கே தான் போவார், வேற எதுவும் செய்ய மாட்டாரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தொண்டுகள் இருக்கும். அதை ஆண்டவனே நிர்ணயம் செய்கிறார். ஒருத்தருக்கு காசு மட்டும் கொடுப்பார், என்னால் அங்கெல்லாம் வர முடியாதுங்க, எனக்கு வேலை சோழி மாதிரி இருக்கு, பரவாயில்ல சிவபெருமானுக்கு செய்கிறீங்க, இந்தாங்க என்னால் முடிஞ்சதை என்ன இதை நீங்கள் சுவாமி கிட்ட சேர்த்துருங்க, அது சிவபெருமானுக்கு உரியதாக கொடுக்குறார். இன்னொருத்தர் கோயிலுக்கு தினந்தோறும் போய் பழக்கப்பட்டிருப்பாரு, அவரால் மற்ற எங்கேயுமே வர முடியாது. அவரை போய் இவர் எங்கேயுமே வரமாட்டேங்கிறாரு, இவர் எப்போ பார்த்தாலும் கோயில் கோயிலுன்னு கோயிலே கதியாக கிடக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவருடைய வழிபாடு அப்படி. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வழிபாட்டை நாம் வந்து ஆண்டவனுக்கு அன்பு எப்படியெல்லாம் செய்தார்கள் என்பதை நாம் அந்த பெரிய புராணத்தை படித்தோமேயானால் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு தொண்டை சிவபெருமான் நிர்ணயம் செய்து அவர்களுக்கு அதை அருளுகிறார். அதனால அறுபத்தி மூணு நாயன்மார்களும் தொண்டு செய்தார்கள், எல்லாமே சிவத்தொண்டு தான், ஆண்டவனுக்குரிய தொண்டு தான் என்றுதான் தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளியிருக்கிறார். ஆகையினாலே அடியார் பெருமக்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை வேண்டும். அவர் அந்த பணி செய்யட்டும், நாம் இந்த பணியை செய்வோம். அவர் அந்த பணியை செய்யட்டும், நாம் இன்னொரு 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 பணியை செய்வோம். ஆக சிவத்தொண்டு பல வகைகளிலே கைலாய வாத்தியமாக இருக்கட்டும், கோயிலை புதுப்பிக்கிறதாக இருக்கட்டும், கோயிலுக்கு டொனேஷன் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், கோயிலில் போய் திருமுறை பாடல்கள் பாடுறதா இருக்கட்டும், உருத்திராக்கம் கொடுக்குறாங்க நிறைய அன்பர் பெருமக்கள், திருநீர் பை கொடுக்குறாங்க நிறைய அன்பர், எல்லாமே சிவத்தொண்டு தான். அடியார் பெருமக்களே, அந்த சிவ வேடத்தை நாம் நினைந்து சிவபெருமானுடைய திருவடியை நாம் மனதிலே நினைத்து வாழ்ந்தோமேயானால் சிவபெருமான் நமக்கும் அறம், பொருள், இன்பம், வீடு என்பவற்றையெல்லாம் அருளி நம்மை செம்மைப்படுத்தி அறவழியில் நடத்தி நம்மை அழகான வாழ்வை கொடுத்து நம்மை செம்மை பெற மேன்மை பெற வைப்பார். இதில் எந்த ஐயமும் வேண்டாம் என்பதுதான் இந்த பாடலினுடைய கருத்தாக நமக்கு ஞானசம்பந்த சுவாமிகள் அருளுகிறார் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. விருத்தகிரீஸ்வர பெருமானுடைய திருவடியை இன்னைக்கு நம்ம சிந்திச்சோம். அதனால என்றும் இன்பமே என்னாலும் துன்பமில்லை.
அப்படி ஆழ்க தீயதெல்லாம், கெட்டதெல்லாம் ஒழிஞ்சு போகட்டும். ஆழ்க தீ அரண் நாமமே சூழ்க, சிவபெருமானுடைய அந்த ஐந்தெழுத்து எங்கும் சூழ வேண்டும். அப்பதான் இந்த வையகம் துயர் தீரும் அப்படிங்கிறத ஞானசம்பந்தர் தான் சொல்றாரு. அப்படி கெட்டதெல்லாம் போய் சிவபெருமானுடைய நாமம் இந்த உலகத்தில் தழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்தில் தீயதெல்லாம் அழிந்து போகும். அடியார் பெருமக்கள் மேன்மையாக வாழ்வார்கள், எல்லோரும் இன்பமாக வாழ்வார்கள் என்று சொல்லி வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். வாழ்க சீர் அடியாரெல்லாம்.